வணக்கம் தமிழர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னையோட பிரபல சீரியல் முடிவடைஞ்சிருக்கு. கடைசி நாள் ஷூட்டிங்குமே இன்றைக்கி நடந்திருக்கு. அதை பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 ரீல்ஸ் தயாரிப்பில் divya sridhar, ராகவ், நக்ஷத்ரா, சிவன்யா, வினோத் இவங்கெல்லாம் நடித்து ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒளிபரப்பான சீரியல் தான் sevvanthi சீரியல். இந்த சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் தான் இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து கடைசி இடத்துல இருந்து வந்த sevvanthi சீரியல் கடந்த வாரத்தில் தான் 2.10 டிஆர்பி ரேட்டிங் பெற்று 3 சீரியல்களை பின்னுக்கு தள்ளி இந்த சீரியல் முன்னாடி வந்தது. ஆனால் இந்த சீரியல் வர்ற ஜூலை 12ஆம் தேதியோட முடிவடைய போகுது. sevvanthi சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் தமிழில் சீதாராமன், ரோஜா போன்ற சீரியல்கள் நடித்த பிரியங்கா அவங்க தெலுங்கில் பிரேமா எந்த மதுரம் அப்படின்ற சீரியலில் ரொம்பவும் சூப்பராக தான் நடிச்சிட்டு வந்தாங்க. திடீர்னு இப்போது இந்த சீரியல் முடிவடைந்த செய்தி வெளியே இருக்குது. இந்த சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங்குமே 2 நாட்கள் முன்னாடி தான் நடந்தது. பிரியங்கா அவங்க திரும்பவும் தமிழ்லேயே கம்பேக் கொடுத்து ஒரு நல்ல சீரியலில் கமிட் ஆகணும்னு தான் எல்லாரோட ஆசையாகவும் இருக்குது. திரும்பவும் பிரியங்கா அவங்க Tamil சீரியலில் நடிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றது மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.